Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் இப்படியான ஒரு பட்டு வேட்டி இல்லைன்னு சொன்னால் நார்மல் வேட்டி இல்லை ஏதாவது ஒரு துணியில் நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இந்த kirushna போட்டு வேட்டி உடுக்கிறதுக்கு பதிலாக பேண்ட்ஸ் மாதிரி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதை வந்து தோட்டி பேண்ட்ஸ்ன்னு சொல்கிறவ உங்களுக்கு இதில் நான் தைச்சு முடிய ஃபோட்டோ போடுவேன். அந்த மாதிரி நீங்களும் சின்ன பிள்ளைகளுக்கு தைச்சு போடணுமென்று ஆசைப்பட்டா வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்களும் தைக்கலாம். வெட்டுறதுக்கு முதல் வந்து வேட்டி எவ்வளோ அளவில் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வெட்டுங்க. 30 இன்ச்சு நீளம் வர்ற மாதிரி தான் வெட்ட போகிறேன். இதில் வந்து ரெண்டு பட்டில் இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த போர்டர் ரெண்டு சைட்டுக்கும் வர்ற மாதிரி தான் எடுக்க போகிறேன். அப்போ இந்த போர்டர் வந்து ரெண்டு சைட்டுலேயும் வர்றதுக்காக இப்படியே போர்டர் இருக்கிற ரெண்டு பக்கத்தையும் நேராக வைக்கிறேன். வச்சுட்டு 30 இன்ச்சு உயரம் இருக்கிற மாதிரி எடுத்தால் அதே அளவு அகலமும் இருக்கிற மாதிரி எடுக்கணும். அந்த 30ஓட இன்னும் இந்த 30 அரைவாசி எவ்வளவோ அதையும் கூட்டித்தான் நாங்கள் மொத்தமாக 45 இஞ்சி அகலமும் 30 இஞ்சி நீளமும் இருக்கிற மாதிரி தான் இந்த துணியை வெட்ட போகிறோம். 20 இஞ்சி உயரம் இருக்கிற மாதிரி எடுக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் 30 இஞ்சி அகலம் இருக்கிற மாதிரி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் எடுக்கிறதுக்கு வந்து 30 இஞ்சி நீளம் இருக்கிற ஒரு பேண்ட்ஸ் தைக்க போகிறோம். அதுக்கு இங்கே அகலம் வந்து 45 இஞ்சி எடுக்க போகிறோம். போர்டர் சைட்டில் வந்து நான் இங்கே 45 இஞ்சி மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை மாதிரி இந்த நீளம் வந்து 30 இஞ்சி மார்க் பண்ணுறேன். இது வந்து 5, 6, 7 வயசு பிள்ளைகளுக்கு தான் இந்த அளவு வரும். அதே 1 வயசு 2 வயசு பிள்ளைகளுக்குன்னு சொன்னால் 20 இஞ்சி 18 இஞ்சி உயரத்தில் தைச்சாலே காணுமா இருக்கும். நாங்கள் 30 இஞ்சி உயரம் இருக்கிற மாதிரி எடுக்க போகிறோம். அதால் எல்லா இடத்துலையுமே 30 இஞ்சி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணுவோம். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணுறேன். இப்போ 30 இஞ்சி உயரத்திலையும் 45 இஞ்சி அகலத்திலையும் வந்து ரெண்டு துண்டு வந்து வெட்டி இருக்கிறோம். இந்த 45 இஞ்சி அகலத்தை வந்து மூண்டா பிரிச்சிருக்கிறேன். 15 15 மூண்டா வந்து பிரிச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நீங்கள் எந்த அளவு உயரத்தில் எடுக்கிறீங்களோ அதுண்ட இந்த 15 இஞ்சியை வந்து நாங்கள் வந்து இந்த 15ஓட சேர்த்து இப்படி மடிப்போம்.
நல்லா நீட்டாக மடித்து விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் இந்த ரெண்டு பக்கமும் போர்டர் இருக்கிறது வந்து ஒரே பக்கத்தில் இருக்க வேணும். அங்கே மேலே தான் நாங்கள் வந்து வெட்ட போகிறோம். இந்த இடத்துல கீழே போர்டர் சைட்டில் வந்து எப்படி நாங்கள் 15 15 இன்ச்சியாக எடுத்தோமோ அதை மாதிரி இதுலேயும் வந்து 15 இன்ச் இருக்குதோன்னு சொல்லி பார்க்குறோம். பார்த்துட்டு அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன். அடுத்ததாக இது ரெண்டுலேயுமே வந்து ஒரு ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா விளங்கும், இங்கே இதுலேயும் இருக்கணும் இங்காலையும். இதில் இருந்து இது வரைக்குமான அளவு வந்து 8 இன்ச் எடுக்கிறேன். எடுத்துட்டு இதை வந்து ஒரு ஷேப்பாக வந்து கீறப்போம் இந்த மாதிரி. மொத்தமாக இதுக்கு இடையிலான இடைவெளி 2 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்து 8 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுக்கிறோம். இனி இதை கட் பண்ணுவோம். அடுத்ததா இந்த பக்கம் இருக்குது தானே நாங்கள் இங்கால வச்சிருக்கிறோம். இதில் வந்து இங்கே இருந்து இங்கே வந்து 2.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுப்போம். இந்த மூளை சைட்டில் வந்து இங்கே வரைக்கும் 2.5 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இதையும் வந்து ஒரு வளைஞ்ச ஷேப்பில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இது இருக்கும். இந்த இடத்துல இப்படி வளைஞ்ச மாதிரி ஒரு ஷேப், இதுக்குள்ள வந்து ஒரு ஜூ ஷேப் மாதிரி இருக்கும். இதை நாங்கள் விரித்து பார்த்தோம்னு சொன்னால் இங்காலையும் வந்து இந்த மாதிரி ஒரு வெட்டு விழுந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வெட்டி முடிச்ச அப்புறம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நாங்கள் தச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு அளவான பேண்டை வந்து வெட்டி வைத்து தைக்கலாம். இந்த சைட்டை ஃபுல்லாகவே 8 இன்ச்சு வர்ற மாதிரி ப்ளீட் பண்ண போகிறோம். ப்ளீட் பண்ணிக்குள்ள வந்து இந்த போர்டரை நாங்கள் இப்படி மேலே வர்ற மாதிரி எடுப்போம். இப்படி வர்ற மாதிரி ப்ளீட் பண்ணுறது வந்து எல்லாமே ஒரே அளவாக இருக்க வேணும். நாங்கள் ப்ளீட் பண்ணிட்டு தைக்க வேணும். அதை இப்போ ப்ளீட் ஃபுல்லாக பண்ணி தைக்கிறதுக்காக என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மாதிரி குண்டு பின்னை வந்து இதில் நாங்கள் குத்தி இதில் 8 இன்ச்சு இருக்கிறபடியாக நாங்கள் வந்து இங்கே 8 இன்ச்சு வர்ற மாதிரி ப்ளீட் பண்ண வேணும். அதே அங்கே 7 இன்ச்சு எடுத்தோம்னு சொன்னால் 7 இன்ச்சு வர்ற மாதிரி ப்ளீட் பண்ண வேணும்.
இதே மாதிரி நாங்கள் மற்ற சைட்லேயும் வந்து சுருக்க வேணும். சுருக்கி கொண்டு போய்க்குள்ள வந்து ஓரளவுக்கு பிறகு பின் பண்ணுறேன். இப்போ இது ரெண்டையுமே நாங்கள் ஒரே அளவில் ப்ளீட் பண்ணி போட்டு இதில் வந்து தைக்க போகிறோம். தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் நாங்கள் வந்து ரெண்டையுமே ஒரே அளவில் தைச்சிருக்கிறோம். இந்த அளவு வந்து இது இந்த அளவு 8 இஞ்சி அளவுக்கு இந்த அளவை வந்து ரெண்டையும் ஒரே மாதிரி தைச்சிருக்கிறோம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக தைக்கிறீங்க இதுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் தைச்சு முடிச்சுட்டு இதை இதே மாதிரி வைக்க வேணும். ரெண்டையுமே இப்படி பார்க்குற மாதிரி வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த வளைவு மாதிரி வெட்டி இருக்கிறோம் தானே, இது இந்த பகுதியை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வந்து இதில் சேர்த்து தைக்க போகிறோம். இப்படி இது ரெண்டையும் தைக்கக்குள்ள வந்து இது 8 இஞ்சி அளவு தானே, இதையும் நாங்கள் அதே அளவுக்கு தானே சுருக்கி வச்சிருக்கிறோம். அப்போ இது ரெண்டுமே வந்து இப்படி தைச்சு முடிக்கக்குள்ள சேரும். இப்போ நாங்கள் எப்படி எடுத்துனாங்கன்றதை நீங்கள் வடிவாக பார்த்துட்டு அதே மாதிரி தான் நீங்கள் எடுத்து ரெண்டையும் பொருத்தணும். இப்போ நாங்கள் இது ரெண்டையுமே இப்படியே தைப்போம். இந்த வளைவிண்ட இதில் நாங்கள் வளைச்சி வட்டி இருக்கிறோம், அதுண்ட பாதியோட இது வந்து பொருந்தும். இப்படி வந்து இந்த இடம் பொருத்தியாச்சு. நீ மெட்ட பக்கம் அப்படி பொருத்துறதுன்னு பார்ப்போம். வந்து தச்சு முடிஞ்ச பிறகு பார்க்க இப்படி இருக்கும். இதில் ப்ளீட்ஸ் இருக்கும், இதில் வந்து ஒரு துண்டு மாதிரி இருக்கும். அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் முதல் இன்னொரு பக்கம் ப்ளீட் பண்ணி வச்சுருந்தோம் அந்த சைட்டை வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வரைக்குள்ள வந்து இதை நாங்கள் ரொட்டேட் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணி தான் நாங்கள் வச்சு தைக்க போகிறோம். இந்த மாதிரி இது ரெண்டையும் இப்போ இது ரெண்டையும் சேர்த்து தைக்க போகிறோம். நான் எப்படி வச்சு நான் உங்களுக்கு விளங்கி இருக்குமென்று நினைக்கிறேன். திருப்பவும் அதை ஒரு என்ன மாதிரி என்று செய்து காட்டுறேன். இப்போ நாங்கள் இந்த இடம் பொருத்தினா பிறகு வந்து இதை பார்க்கக்குள்ள இந்த மாதிரி இருக்கும். இங்கால பிளீட் இருக்கும், இதில் தையல் விழுந்திருக்கும். இதை நாங்கள் இப்போ நாங்கள் முதலே தைச்சு வச்சிருக்கிறோம். இதே என்ன செய்ய போகிறோம்னா இப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த போர்டருக்கு தானே இந்த போர்டரையும் இந்த போர்டரோட இருக்கிற மாதிரி இப்படி வைக்கிறோம். ஏற்கனவே தைச்சதுல தான் இதையும் இப்படி சேர்த்து வச்சு தைக்க போகிறோம். நாங்கள் இதையும் இதையும் வந்து பொருத்திட்டோம். பொருத்தினா பிறகு பார்க்கக்குள்ள இந்த மாதிரி நடுவில் இப்படி ஒரு துண்டு இருக்கும், இந்த சைட்டும் பிளீட் இருக்கும், இந்த சைட்டும் பிளீட் இருக்கும். அடுத்ததாக என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த பக்கத்தில் இருக்கிறத வந்து எப்படி பொருத்துறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு இந்த நல்ல வளம் தானே, இதுதான் வெளியில தெரிய போகிற பக்கம். அப்போ இதை வந்து இந்த சென்டர்ல இருந்து இப்படி மடிக்கிறோம். மடிச்சிட்டு இதை இப்படியே இந்த மாதிரி போடுறோம். இந்த பக்கம் திருப்பி இருக்கிறோம். திருப்பிட்டு இதில் நாங்கள் வந்து இந்த ரெண்டையுமே இந்த மாதிரி பிடிச்சு கொள்கிறோம். வடிவா நேராக சமமாக பிடிச்சிட்டு இதை வந்து இங்கே கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ண போகிறோம். பக்கத்துக்கு செய்த மாதிரி இப்படி திருப்பி தான் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இதோட இந்த ரெண்டையும் இப்படியே இப்படி ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஜாயின் பண்ணால் இதுக்குள்ள வந்து தையல் இப்படியே ஒரே தையலாக விழுந்திருக்கும். இப்போ தைச்சிட்டு பார்ப்போம். இப்படியே இந்த சென்டர் வரைக்கும் தைச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தா இங்கேருந்து இங்கே வரையும் ஒரு தையல் வந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இப்படியே நேராக தைச்சிட்டோம். தைச்சா பிறகு பார்த்தா இப்படி இருக்கும். இங்கால் பக்கமும் வந்து ஒரு இப்படி துண்டு மாதிரி இருக்கும். அதை மாதிரி அங்கால் பக்கமும் வந்து ஒரு துண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் இப்போ எங்களோட வெளியில் தெரிகிற பக்கம் இருக்குதானே, இந்த பார்டர் தான் வெளியில் தெரியும். இதை இப்படி பிடிச்சு இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சாரி உடுக்கேக்கில் நாங்கள் ப்ளீட் பண்ணுவோம். அந்த மாதிரி இதையும் நாங்கள் வந்து நீட்டாக ப்ளீட் பண்ண போகிறோம். ப்ளீட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த சென்டரில் வச்சு இப்படியே தைக்க போகிறோம். தைக்க முதல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த ப்ளீட்டை வந்து இப்படியே வைக்காமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீட்டாக்கிட்டு அதுக்கு பிறகு பின் பண்ணி போட்டு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தா இந்த மாதிரி கொஞ்சம் விரித்து விரித்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஷேப் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை வந்து ஒரு இடத்துல வந்து பின் பண்ணுறேன். நான் பின் பண்ணிட்டு அப்படியே தைக்க போகிறோம். பின் பண்ணிட்டு இதில் வந்து இப்படி ஒரு தையல் ஒன்று போட போகிறேன். பக்கத்தில் வந்து ப்ளீட் பண்ணி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி குத்தி இருக்கிறேன். அதை மாதிரி மெட்ட பக்கத்துக்கும் வந்து செய்ய போகிறேன். முன்பக்கத்துக்கு எப்படி செய்தோமோ அதே அளவிலேயே இந்த பக்கத்துக்கும் வந்து ப்ளீட் பண்ணுறேன். இதையும் வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் இப்படி ப்ளீட் பண்ணதை வந்து தைக்க போகிறோம். இந்த பக்கமும் பண்ணியிருக்கு, அதையும் தைக்கிறேன்.
அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி தைப்போம். இப்போ நாங்கள் முன் பக்கத்துக்கும் இந்த பின் பக்கத்துக்கும் ரெண்டு பக்கமுமே வந்து ப்ளீட் பண்ணி தைச்சிட்டோம். அதுக்கு பிறகு இந்த பேண்ட் வந்து வெட்ட போகிறோம். இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பேண்ட் வெட்டுறோம். இந்த இடுப்பின் சுற்றளவையும் அளந்து அதுண்ட சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரியும் உயரம் வந்து 6 இஞ்சி இருக்கிற மாதிரியும் இந்த பக்கம் 6 இஞ்சியும் இந்த பக்கம் வந்து இது இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரியும் வந்து இப்படி வெட்டி இருக்கிறேன். ஒரு பேண்ட் ஒன்று வெட்டி இருக்கிறேன். இதை வந்து இப்போ இதோட பொருத்த போகிறோம். பேண்டின் இந்த ரெண்டு சைட்டையும் வந்து முதல் ஒரு இஞ்சிக்கு இப்படி மடித்து தைக்கிறேன். நான் வந்து 6 இஞ்சி உயரத்தில் எடுத்தேன். நான் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவில் பேண்டு தேவையோ அந்த அளவில் எடுக்கலாம். நார்மலாக இதை வந்து இப்படி மடித்து தைக்கக்குள்ளே வந்து எங்களுக்கு 2.5 இஞ்சி அகலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பேண்ட் தான் வரும். இப்போ இந்த பேண்டையும் இதையும் வந்து சேர்த்து தைக்க போகிறேன். முன் பக்கத்தில் வந்து இந்த இடத்துல சென்டரில் வச்சு இப்படியே சுற்றி வர தைக்க போகிறேன். அரை இஞ்சியில் தைக்கிறேன். சுற்றி வரவும் அரை இஞ்சியில் வந்து நேராக தைக்கிறேன். இந்த மாதிரி தைச்சதுக்கு பிறகு இந்த பேண்டை வந்து நீ உள்பக்கம் இப்படி மடித்து அரை இஞ்சி மடிச்சுட்டு இதை வந்து இப்படி வச்சு ஃபுல்லாக சுற்றி தைக்க போகிறோம். இதை வந்து உள்பக்கம் விட்டு இதில் அரை இஞ்சி மடித்து இப்படியே நேராக தைக்கிறேன் நீட்டாக. ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேண்ட் தைக்கிற கஷ்டமாக இருந்தால் இதில் நீங்கள் பின் பண்ணிட்டு சுற்றி வர பின் பண்ணிட்டு கலட்டி கலட்டி அப்படியே தைக்கலாம். இப்போ பேண்டு வந்து ஃபுல்லாக தைச்சாச்சுது. அதுக்குள்ளே வந்து நாடாவும் போடலாம் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால். இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி நான் வந்து லாஸ்டிக் தான் போடுறேன். லாஸ்டிக் வந்து இது வந்து பெருசாக இருக்குது, இந்த அளவுக்கு போடக்கூடாது. எங்களோட இடுப்பு வந்து எவ்வளோ சைஸில் எங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து லாஸ்டிக்கை குறைச்சி இடுப்பில் நாங்கள் போட்டிருக்கேக்க இறுக்கமாக நிற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி லாஸ்டிக்கை வந்து நாங்கள் போடணும். இந்த மாதிரி லாஸ்டிக் வந்து போட்டிருக்கிறேன். அது அப்புறம் பார்த்தா இப்போ இடுப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து இடுப்பு இருக்குது. இது வந்து நிறைய பொம்மலாக இருக்க வேணும். டான்ஸுக்கு போடுறதுக்காக தைச்சேன்றதால கொஞ்சம் கூட பொம்மலாயே தைச்சிருக்கிறோம். அதே உங்களுக்கு குறைவாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி துணியின் அளவை வந்து குறைச்சும் தைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.